ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது, நம்ம புது வீடு பால் காய்ச்ச போகும்போது என்னென்ன மாதிரியான மங்களகரமான பொருட்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கல்லுப்பு, மஞ்சள் தூள், பச்சரிசி, துவரம் பருப்பு, சர்க்கரை, தண்ணி. ஆக்சுவலாக நம்ம எப்பயுமே பெரியவங்க சொல்லுவாங்க, ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு குடி போகும்போது நிறை குடமாக தண்ணி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த நிறைக்குடம் தண்ணீர் பார்த்திங்கன்னா இப்போல்லாம் வந்து அந்தளவுக்கு சாத்தியம் இல்லாததுனால நான் பழைய வீட்டில் இருந்து ஒரு பாட்டிலில் தண்ணி கொண்டு வந்து வச்சுருக்கேன். இது ஆக்சுவலாக எதுக்காக சொல்லுவாங்கன்னா, முன்னாடி காலத்துலலாம் வந்து எல்லோரும் நடந்து தான் ட்ராவல் பண்ணுவாங்க, நடந்து தான் போவாங்க இல்லையா? அப்போ போகும்போது தாகம் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குடத்துல தண்ணி எடுத்துகிட்டு போகிற வழக்கம் இருந்தது. ஆனால் இப்போ நமக்கு அப்படி கிடையாது. இருந்தாலும் நம்ம பழைய வீட்டிலேருந்து புது வீட்டுக்கு போகும்போது ஒரு பாட்டில்லையாவது நம்ம தண்ணி எடுத்துகிட்டு போகணும். அது வந்து ஐதீகம். தண்ணி ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றபடி மீதி எல்லாமே இந்த மங்களகரமான பொருட்கள்லாம் வந்து அன்னைக்கு நம்ம பால் காய்ச்சும் போது சுவாமி கிட்ட வச்சு படைச்சி அதுக்கப்புறம் பால் காய்ச்சிட்டு நம்ம சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணலாம். இதெல்லாம் தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருட்கள். சில பேர் வந்து புளி, காஞ்ச மிளகாய் அந்த மாதிரி வைப்பாங்க. ஆனால் நான் ரொம்ப சிம்பிளாக இந்த இவ்வளோ தான், இந்த ஆறு பொருட்கள் மட்டும்தான் நான் வந்து அன்னைக்கு பால் காய்ச்சும் போது எடுத்துகிட்டு போனேன். இந்த தகவல் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொல்லுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.